அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது பெருக்கல் முறையில் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறேன். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபது பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபது பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தி எட்டு நாற்பது. இதில் முதல் இருக்கிற முன் நம்பர் நூற்றி எழுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி எட்டு. இதில் ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தி ஒன்று எட்நூற்றி இருபத்தி எட்டு. இதில் முதல்கிற முன் நம்பர் நூற்றி நாற்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி ஒன்று. இதில் ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஜீரோ பதினஞ்சு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் ஒரு அருமையா அருமையான வின்னிங் வந்திருக்கு. அடுத்து பார்த்தோம்னா ஜீரோ பதினஞ்சு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பதினஞ்சு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி முப்பத்தி மூணு எண்பது. இதில் முதல் இருக்கிற முன் நம்பர் நூற்றி முப்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். அதாவது நூற்றி முப்பத்தி மூணு. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி பத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. இதில் முதல் இருக்கிற முன் நம்பர் எழுநூற்றி பத்து நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பத்து. அடுத்து பார்த்தோம்னா அறுநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி ஒன்பது இரநூத்தி முப்பத்தி அஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி எண்பத் அறுநூற்றி ஒன்பது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஒன்பது. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி ரெண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. ஐநூற்றி ரெண்டு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ரெண்டு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாற்பத்தேழு எழுநூற்றி எண்பத்தி நாலு. இதில் முதல் இருக்கிற முன் நம்பர் நானூற்றி நாற்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தி ஏழு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி ஏழு. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி ஏழு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஏழு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு இரநூத்தி நாற்பத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தோம்னா எட்நூற்றி முப்பத்தி மூணு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி மூணு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா ஏழ்நூற்றி நாற்பத்தி மூணு ஜீரோ முப்பத்தாறு. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் ஏழ்நூற்றி நாற்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி நாற்பத்தி மூணு. அடுத்தது பார்த்தோம்னா இரநூத்தி ஒன்பது பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஒன்பது பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தி ஆறு நானூற்றி இருபத்தி எட்டு. இதில் முதல் மூணு நம்பர் நூற்றி எண்பத்தி ஆறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி ஆறு. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. இரநூத்தி ஐம்பத்தாறு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ஆறு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தெட்டு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற முன் நம்பர் இரநூத்தி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தி எட்டு. அடுத்தது பார்த்தோம்னா நூற்றி ஏழு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஏழு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு நாற்பத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி முப்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. இதில் முதல் இருக்கிற நம்பர் எட்நூற்றி முப்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி நாலு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. எட்நூற்றி எண்பத்தி ஏழு. எட்டாம் நம்பர் ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. எட்நூற்றி எண்பத்தேழு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி ஏழு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி தொண்ணூத்தொன்று இரநூத்தி நாலு. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி தொண்ணூத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி ஐம்பத்தி எட்டு. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி ஐம்பத்தி எட்டு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி எட்டு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பது தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பது. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி முப்பத்தொன்று. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு. ஐநூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தி மூணு ஆறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி எழுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி மூணு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி நாற்பத்தஞ்சு ஆறுநூற்றி பதினாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி நாற்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எழுநூற்றி ஐம்பத்தொன்று. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி அறுபத்தொம்போது எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி அறுபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது. அடுத்து பார்த்தோம்னா நானூற்றி எட்டு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எட்டு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தி மூணு தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி அறுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி மூணு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி எட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது மூணாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா முந்நூற்றி ஐம்பது. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் இன்றைக்கி ஏபி போர்டு பார்த்தோம்னா ஒரு அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. முந்நூற்றி ஐம்பது பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பது பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பன்னெண்டு இரநூறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பன்னெண்டு. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பா. நன்றி நண்பா.